அண்ணன் எங்க என்ன போறீங்க இப்ப? இந்த மலையகளால எங்க போறீங்க?
இது என்ன தம்பி இது தெரியாம நிக்கிற? பாஷாலையில வெள்ள நிவாரணம் கொடுக்குறாங்களாம்.
எங்கட இந்த வாசல?
ஓ மண்ண சனம் எல்லாம் போய் கொண்டிருக்கப்பா. வாங்கோ தம்பி, நீங்களும் போய் வருவோம்.
ஐயோ நீங்க போய்கொண்டிருங்க, நான் டக்குன்னு வா.
ஐயோ அண்ணா எல்லாரும் அப்படியே வாங்கோ.
போங்க, நான்
அண்ணா இந்தா போய் கொண்டிருக்கேன், பயப்படாம வாங்கோ.
டக்கு இப்ப உடனே வாரேன்.
எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும்.
டக்குன்னு வாரேன். தம்பி தம்பி என்னடா செய்யறாங்க வீட்டுக்கு?
ஓ வாரன் வாரன். யாரு? நீங்களே சொல்லுங்க. அப்ப இப்ப விடிய காத்தாலே ஏன் பறக்குறீர்கள்?
ஐயோ இந்த போன வையடா, இந்த போனை ஏன் வச்சு கிண்டி கொண்டிருக்கிற? எப்ப பார்த்தாலும் இந்த போனை தானடா கிண்டி கொண்டிருக்கிற.
என்ன பிரச்சனை சொல்லுங்க.
அங்க வெள்ள நிவாரணம் கொடுக்குறாங்களாம் வாய்சாலையில.
ஓ அதுக்கு இப்ப என்ன
அதுக்கு நீ வெளிக்கிடும் போய் எடுக்கிறது.
எங்களுக்கு ஏன் வெள்ளத்தை நிவாரணம்?
என்னடா இது, எல்லாருக்கும் தான் அரசாங்கம் கொடுக்குது, எல்லாருக்கும் கொடுக்குறதே ஏன் விடுவாங்க?
அது கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு வெள்ள நிவாரணம் கொடுக்கப்படுது. உங்களுக்கு என்ன கஷ்டம்? உங்களுக்கு நாங்கள் வெள்ள நிவாரணம்
நாங்களும் என்ன வசதியே, நாங்களும் கஷ்டம் தானே.
ஏன் உங்களுக்கு வெளிநாட்டுல எல்லாரும் வெளிநாட்டுல இருக்கணும் என்ன?
எல்லாருமே என்ன வெளிநாடு, அவள் பொட்ட வெளிநாட்டுல நிற்கிறாள், அவள் வேற குடும்பமா போனாளடா. நீயே எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவா போலடா நீ.
என்னப்பா நீங்கள் உங்களுக்கு உங்களோட வீட்டுல பாருங்க ஒரு சொட்டு வெள்ளம் நிக்குதோ இங்க வெள்ளம் உங்களோட
அது வெள்ளம் எல்லாம் வெள்ளம் வெள்ளம் நான் வெட்டி விட்டாச்சன்னு சொல்லுவேன்டா. இவ்வளவு வெள்ளம் நின்றா இங்க இடம், இங்க பாரு, இடத்தை நான் விடிய தொக்கம் கூட்டாங்க விட்டுக்கிட ஏன் தெரியுமே?
அதுதான் உங்க பாருங்க. ஏன்
அப்பாண்ட அந்த கஞ்சல் எல்லாம் கிடாக்க அவங்க வெள்ளம் நின்றா நினைப்பாங்க. நீ இந்த மொக்கு வேலையை விட்டுட்டு அவங்கள்ட்ட உனக்கு தெரிஞ்ச புடியங்களாம் அவங்க நிற்பாங்க. போய் உரப்பையில எடுத்துக்கொண்டு போய் சாமானம் பண்ணி கொண்டு வா.
இப்ப நான் வெள்ள நிவாரணம் மட்டும் நான் வாங்க போவதா இருந்தா பக்கத்து வீட்டுக்காரருக்கு வெள்ள நிவாரணத்துக்கு தான் நான் போகணும் அங்க. ஏன்னா நீங்களும் வெட்டி அவேண்ட அளவுக்கான் விட்டு கிடக்கு, அவேண்ட வீட்டுக்கான் வெள்ளம் உண்டுது.
இது என்னடா எங்கள் இங்க ஒரு கோதாரியன் உன்ன மாதிரி புள்ளிகள்லானே அதுகள் உங்க பக்கத்து வீட்டானெல்லாம் அதுகளெல்லாம் போய் வெள்ளமையா வேண்டல்.
இது நீங்கள் என்னப்பா ஒரு மேனேஜாச்சு இல்லாம
அவைகளுக்கு வெளிநாட்டுல இல்லையே ஆக்கள் இல்லையே, அதுகளுக்கும் ஆக்கள் இருக்குதானே, அதுகளும் போய் வேண்டுதல் தானே. நீயே எல்லாத்தையும் காட்டி கொடுத்துட்டா சத்தம் போட, நீ ஒண்ணும் பறையாத, சத்தம் போடாம போய் உரப்பைய.
நீங்க என்னால போயிடாது. ஏன்னு கேட்டா நாங்க பக்கத்துல நாங்க எவ்வளவு பொம்பளை பிள்ளை எல்லாம் நிக்குங்கள், நாங்கள் வெக்கமல்ல என்ன அப்ப நீங்கள் போங்க பாப்பம்மா.
பொம்பளை புள்ளைகள்டா உனக்கு என்னடா என்ன பக்கம் உனக்கு? நான் இங்க கிணறும் கலக்கிறக்கணும்,
தான் போக பக்கம், தான் போக பக்கத்துல என்ன போக சொல்லி கொண்டு நிக்கிறார்.
கிணறும் கலக்கிறக்கணும்.
அப்பா
இதால நான் கூட்டி தன்னோணும். நீ ஒரு பிரச்சனையும் இல்ல.
நாங்கள்
நாங்க உதுல இப்ப இவர் போறாரு, இதால அவர் மதன் என்ன போறாரு நிவாரணம் எடுக்கிறது வாசலுக்கு. அவர் இப்ப எனக்கு கூப்பிட்டு சொல்லி எனக்கு தெரியும். அவர் போறார், நான் உனக்கு உரப்பைய தாரன், நல்ல பருப்பு சீனிகள் எல்லாம் கொடுக்குறாங்களாம்டா, போய் வேண்டிங்கன்னு வாடா.
அவர் போட்டோம், அவர் அவர் போட்டோம். அப்ப வீட்டு கிடக்கிறத என்ன செய்ய போறீர்கள்? வீட்டு கிடக்கு அதனால கொண்டு போய் நாங்கள் கொண்டே கொடுப்போம்.
அது கிடக்கட்டும், அது ஒரு பக்கம் கிடக்கட்டும்டா, நீ போய் வாடா.
வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவர்கள்.
அடா அரசாங்கம் கொடுக்கறது ஏன்டா நாங்கள் விடுவான்?
ஏதோ ஏதோ உங்க ஆசையில கொடுக்குற மாதிரி அரசாங்கம்டா.
எத்தனை சனம்
ஒரு ஆளுக்கு நிவாரணம் ஒரு ஆளுக்கு இல்லையண்டா அப்படி கொடுக்கல. அவங்க எல்லாருக்கும் தான் கொடுக்குறாங்க. விதானியாரிடம் தெரியும், நான் அவரையும் கதைக்கிறேன். நீ போ.
முதலாவது வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவைக்கு சாமான் கொடுத்துட்டாங்களோ, இன்னும் செத்து மடைஞ்சதுகளுக்கு இன்னும் தோண்டி எடுக்க காணல, அதுகளையே இன்னும் மீட்க காணல.
ஐயோ அது அங்கேடா, அதுக்கு அவங்க இஞ்சி ஒரு தரம் சாக இல்லையடா, இஞ்சி ஒரு தரம் பெருசா ஒரு
அதுகளுக்கு சாகாதவைக்கு நிவாரணம்.
இஞ்சி இதுதான். அந்த இப்ப நான் என்னன்னா பின்னுக்கு ஒரு 5-6 வாழை வச்சு அந்த வீட்டுக்கு முன்னாடி அதெல்லாம் காத்துக்கு முறிஞ்சல்ல போச்சு. அது அதெல்லாம் சொல்லி பதிவம்டா விதானியிட்ட நாளைக்கு அதெல்லாம் பதிவம்டா.
ஐயோடி
உனக்கு நீ ஒரு வெள்ளமே இல்ல ஆளடா, வேலைக்கும் போக மாட்டா, வீட்டுக்கு படுத்துணும் போன உடனே எடுக்கல நிக்கிறேன், ஒரு வெள்ளமே இல்ல ஆள். அந்த ஆள் கொடுத்து அந்த ஆளு நல்ல வேலை செய்யுது, அந்த ஆளே நிவாரணம் எடுக்கன்னு போகுதுடா.
அப்ப நான் இது நான்
நீ போடா, நீ பெருவார், நீ உதுல நெல் அறக்காத வார் நெல் வார். இங்க பார், இங்க உரப்பையும் கிடாக்கு, இங்க வா, இங்க வா.
இந்த என்னப்பா
நீ இந்த உரப்பையும் கொண்டு, நீ உரப்பையும் கொண்டு போ.
அப்பா
போன முறை இப்படிதான் நல்ல சாமான்கள் தந்தவங்க, அது எங்களுக்கு கிடைக்கலடா.
என்ன
போன முறையும் கிடைக்கல. நீ அவள் பொட்டியை பற்றி நீ கேட்டா சொல்லு, அவ வேற குடும்பமாயிவிட்டா கல்யாணம் செய்து, நாங்கள் இப்ப வேற, எங்களுக்கு ஒன்றும் இல்ல.
நான் இரவு சொல்லுவதை நான் சொல்லுவதை வடிவா கேளுங்க.
நீ இப்படி எனக்கு இங்க பதில் சொல்லிக்கொண்டு போ, அங்க நிவாரணம் முடிக்க போ.
நான் சொல்லுவதை ஒருக்கா கேளுங்க நீங்கள்.
சரி சொல்லு.
நான் இரவு அக்காவோட கதைச்சேன். நான் அவள் உங்களுக்கு ஒரு 50,000 காசு இப்ப போட்டு விடுற மாதிரி கதைச்சு கிடாக்கு.
ஓ அது எங்க அவளை வைக்க அவங்களுக்கு சொல்லாதேடா நீ அதுகளை.
அதையும் கொண்டு நாங்கள் எல்லாருக்கும் கொடுப்போம். வீட்டு கிடக்கு சாமான சமைச்சு சாப்பிடுவோம். 50,000 காசுக்கு நாங்கள் கொண்டு வெள்ள நிவாரணம் கொடுக்கோம். நல்ல கெத்தா இருக்கும் பொம்பளை பிள்ளை எல்லாம் பாப்பாளே எங்களை கெத்தா இருக்கும் இல்ல உங்களை தெரியா.
அப்ப நீ உண்டிய கொண்டே குடுறா, நீ உழைச்சி வச்சிருக்கிற கொண்டே கொடு.
நான் அக்காட்டமா என்ன
நீ வேலைக்கு போக மாட்டா, அதுகள் எங்களோட தாரதால நாங்கள் அங்கே தண்டி தண்டி வச்சிருக்கிறோம், பேருந்து அதுகளையும் சேர்த்து கொண்டே கொடுக்கறதுக்கு நிக்கிற நீ.
நாங்கள் கொண்டு ஏழைகளுக்கு கொடுத்தா எங்களுக்கு நல்லது.
வேலையை கொடுக்குற நீ உழைச்சு கூட நீ. அவள் அந்த குளிர் பனிக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்யறாள் தெரியும் உனக்கு.
கஷ்டப்பட்டவர்களுக்கு தானே வெள்ள நிவாரணம் கொடுக்குறாங்க.
அவள் பனிகளுக்கு நித்திரை கொள்ளாம இவள் வேலைக்கு போ அவள் பாரோ, அவர் வேற இவள் போற, அப்படி வேலை அவள் மிச்சம் முடிஞ்சு அது அங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரர் தெரியவும் மாட்டுது.
என்ன இந்த
அந்த அவள் காசு அனுப்ப போறான் உதுவலை எல்லாத்தையும் தெரிஞ்சுதான்டா இப்ப ஆக அவளுக்கு தான் கரைச்சு. நீ உதுவலை ஒன்றும் பறைய தேவையில்லை, உங்க கதையை விடு. உங்க அவர் போறார், நீ போய் அவர் இப்பதான் போறார், நீ போய் அவருக்கு பின்னால நில். நீ அவ ஒன்றும் தேவையில்லை, அவங்க தெரிவாங்க. விதானிட்ட கேட்டா சொல்லு, எங்களை வீட்டுக்கெல்லாம் வெள்ளம் உள்ளுற மாதிரி வந்தது கிட்ட, ஆனா உள்ளுடையில பின்னுக்கு வாழையில எல்லாம் முறிஞ்சு வச்சேன்னு சொல்லு.
என்ன சொல்ல சொல்ல
பொட்டியல் நிக்குது பொட்டியல் நிக்குதுன்னு உன்னோட படிச்ச பொட்டியல் அவ்வளவே மாங்கத்தான் நிக்கிறாளே போலடா. யார் சொன்ன உனக்கு?
அவ்வளவே பதிஞ்சு கொடுக்குறானே பேயாகும்.
அப்ப நீ இவ்வளவு நேரம் தெரிஞ்சுதானே நீ போகாம நிக்கிற நிவாரணத்துக்கு.
நான் எனக்கு தெரியும், நான் போக மாட்டேன். என்னன்னு நான் போறது
உது சரி உன்ன நான் இப்ப
அது என்ன பக்கம் எனக்கு. நான் என்னோட படித்த பொம்பளை பிள்ளைகள், என்ன படிக்காத பொம்பளை பிள்ளை எல்லாம் நிக்குதல்ல.
நீ போடா, நீ போய் இவன் என்ன அவளையும் காணையில, அவளும் எங்கேயோ போட்டாள் போல பக்கத்து விட்டு அவளை காணையில, அவள் கதவை இப்படி போட்டு போ.
நான் போய் என்ன வேணுமென்றால் ஒண்ணு செய்வோம், நீங்களும் வாங்க, நீங்கள் வந்து லைன்ல நில்லுங்க, நான் அங்க சொல்லி நான் உடனே பதிஞ்சு உங்களுக்கு நிவாரணத்தை வாங்கி தான்.
என்ன அப்ப இந்த வேலையில யார் செய்யற? உனக்கு என்ன முத்தி போய் நிக்கிறீங்க நீ.
அப்ப
இந்த வேலையில யாரு செய்யற? இதெல்லாம் கூட்டி தள்ளணும், கிணறு கரைக்கல இறைக்கணும்.
அப்ப நான் இது நான் கிளக்கி வைக்கட்டேன், நீங்கள் போய் வாங்க.
சீ நீ தான்டா போகணும். என்ன பார்த்தாலும் அவன் தர மாட்டாங்கடா.
எனக்கு பக்கமா இல்லை கிடாக்கு.
என்ன பார்த்தாடா தான், என்ன பார்த்தா தாண்டா இல்ல கேட்பாங்க. உன்னையண்டா ஒன்னும் கேட்க மாட்டாங்க. நீ கேட்டா சொல்லு, அக்கா அக்கா கல்யாணம் செய்துட்டா சரியோ, அவ இனி அவ எங்களுக்கும் குடும்பத்துக்கும் அவாக்கும் சம்பந்தம் இல்லை, அவே காசு அனுப்புற ஒன்றும் நீ வந்து அனுப்புற காசு அனுப்புற கதைகள் எல்லாம் சொல்லாத.
என்ன பாக்க உங்களுக்கு என்ன கஷ்டப்பட்டாலும் மாதிரி
நீ அவைகளுக்கு சொன்னா தரேன்.
அது பத்தாவதுக்கு நீங்கள் புது உறவாக தருவம் பண்ணும் வந்தாம இதை வாங்கவே எனக்கு பக்கமா கிடக்குதா வாங்கவே உங்கள்கிட்ட.
சரி, இந்த பழத்தோட நீ ஒரு பக்கமும் இல்ல, அது அவே அரசாங்கம் கொடுக்குறான். ஏன்டா எங்கட ஏன்டா சும்மா விடுவான் அவன்? நீ அஜா பிள்ளை, நீ போய் வா, போய் முடிக்க போகுது. அங்க முன்பக்கத்தால சவுக்காரங்களை எல்லாம் கொடுப்பாங்களடா, அப்புறம் பின்பக்கத்தால போறாங்களுக்கு எல்லாம் இல்ல. மாப்பட்டிக்கெல்லாம் நான் உனக்கு
இது நீங்கள் சரி ஓகே. இப்ப இது வாங்குறதுக்கான காரணத்தை சொல்லுங்க. யாருக்கும் விற்க போறீங்களா
எங்க இல்ல, எங்களுக்கு ஜாமான் இல்லடா. எங்களுக்கு இப்பவே வேண்டி வச்சாதான்டா, அப்புறம் இன்னும் காத்தடிச்சால் பிறகு வச்சிருந்து தானலாம்.
என்ன நீங்கள் இது நீங்கள் வீட்டு கிடக்கிற சாமான சமைச்சு சாப்பிட்டு போட்டு அவங்களோட சாமான இங்க யாருக்கு கொண்டே விற்க போறீங்க.
நான் ஏன் நம்பிக்கணும்? என்னட்ட கிடக்கு காதுல கிடக்கு, நீ உதோட பறையாடா எடுத்து பதுக்கு.
நான் இப்ப
அரசாங்கம் கொடுக்குறது ஏன்டா விடுவான்? அரசாங்கம் இப்ப இல்ல இருக்கு, இப்ப உனக்கு கிடக்கு அவருக்கு இல்லையேண்டா கொடுக்குது.
நீங்கள் உத வாங்காம விட்டீங்கன்னா அங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கிடக்குறது சாப்பிடுங்களானே. அதை அடுத்து
அது அங்கேடா. இப்ப நான் எடுக்காம விட்டா உங்க கொடுக்குறவங்களாண்டா கொண்டு போவாங்க. உனக்கு விஷயம் விளங்காம நிக்கிற நீ, உனக்கு வளர்ந்ததான் மண்டைக்கு ஒன்றும் இல்லை. வளர்ந்த இவங்கள் நாங்கள் வேண்டாம் விட்டாலடா இவங்க கொடுக்குறவங்க எல்லாம் கொண்டு போவாங்க. நீ போ, நீ ஊக்கம் அப்போ ராஜா, நீ போ, போய் எடுத்துக்கொண்டு வா.
நான்
நீ வெக்கப்படாத. ஏன் வெக்கப்பட்ட நிக்கிறா?
முதலாவது குடும்ப காட்டா கிழிச்சறிக்க போகணும். நான் குடும்ப காட்டாலாம் நீங்கள் இப்ப போக சொல்லி போக சொல்லி கொண்டிருக்கிறீங்க. குடும்ப காட்டு இல்லாட்டிக்கு எல்லாம் சரி. குடும்ப காட்டை ஜிஎஸ்க்கு சொல்லணும். இனி குடும்ப காட்டை நிப்பாட்ட சொல்லி
குடும்ப காட்டு என்னன்றா நீ பாடுற?
குடும்ப காட்டா அதெல்லாம் உங்களுக்கு நிவாரணம் தரப்படுது.
என்ன இது குடும்ப காட்டு இல்லாம என்னடா குடும்பம்? நீ முதல்ல அந்த கதையை இல்லதே விட்டுட்டு நீ போடாப்பா. நீ என்ன குழப்பி அடிச்சு நிக்கா?
சரி, அப்ப
போ போ போ, போன வேண்டு போய் வேண்டிக்கொண்டு வா. நான் வீட்டுக்கு போய் இந்த இதில் துப்புரவாக்குறேன். காத்தும் புகழும் வந்து பேரஞ்ச இடங்களை நாரி போய் கிடக்கு பார்த்து இந்த எல்லாத்தையும் துப்புரவாகவே ஒரு நாள் போகணும் போலடா.
இந்த அளவுக்கு எத்தனை தடவை நான் சொன்னேன், நான் போயில போயிலேன்னு. இந்த மானமும் போச்சு, மரியாதையும் போச்சு.
இந்த போனவனேங்க வாரானா என்னடா வெறும் பேக்கோட வந்து நிக்கிற?
உங்களோட வரம் பேக்கம் முதல் பிடியுங்கோ, இதான் முதல் பிடியுங்கோ.
ஏன்டா? அட நிவாரணம் அதானடா உன்ன சொன்னான், வேலைக்கு போடா வேலைக்கு போடா. அதாங்க முடிஞ்சுதாக்கும் முடியலையோ?
அங்க ஒன்றும் முடியல, எங்களுக்கு நிவாரணம் இல்லையா? வசதியானவைக்கு நிவாரணம் இல்லையா?
ஆறு உனக்கு சொன்னது எங்களுக்கு இல்லையாமன்.
அங்க ஜிஏ தான் சொல்லிட்டாங்க, உங்களோட அக்காக்கள் அம்மா எல்லாம் வெளிநாடு, உங்களோட அப்பா நல்ல தொழில் செய்கிறார், வீட்டுக்கு எல்லாம் சாமான் கிடக்காம அங்க எல்லாம் சனத்துக்கு அங்க எல்லாம் தெரிஞ்சு போச்சு. நீங்களும் உங்களை வெட்டி விட்டதெல்லாம் அங்க ஜிஎஸ்க்கு தெரிஞ்சு போச்சு. உங்களை விரட்டாம உங்களால என் மானம் போச்சுது, மரியாதை போச்சுது. நீங்கள் தான் சொன்ன உங்களை போக சொல்லி ஆற்ற கண்ணுல அவளுண்ட கண்ணுல படக்கூடாதுன்னு நினைச்சனான். அவளே வந்து எனக்கு பதவிகால்
எங்களுக்கு நிவாரணம் இல்லைன்னு சொல்றது அவே யாரடா? எங்களுக்கு பதிவு நீ குடும்ப கார்டு கொண்டு போயிலையே நீ அந்த காட்டுல கிடக்குதானே. நாங்களும் இவன் இந்த வாசலைக்குரிய ஆக்கலானே நாங்களும்.
வாசாலை குறி ஆகலாம். வெள்ளம் பூந்த வேகத்தானா வெள்ள நிவாரணம்.
அப்படி சொல்லேலே.
அது அங்க சொல்லி கிடக்கு, எழுதி கிடக்கு. என்னன்னு கேட்டால் வெள்ள நிவாரணம், நிவாரணம் இல்ல, வெள்ள நிவாரணம்.
ஓ வெள்ளம் எல்லாரும். அப்ப இதெல்லாம் என்னடா இது பாரு, வெள்ளம் முள்ளுட்டு தானே எங்கடா முத்தங்கள் எல்லாம் இப்படி கிடக்கு.
எது அது இப்படி கிடந்தா நாங்கள் என்ன செய்வது? அது வெள்ளம் வெள்ளம் ஊரே மழை பெஞ்சா இதெல்லாம் இப்படி பெரும் தானே.
ஓ அப்ப நீ அவன் நீ நான் ஒரு மொக்கு பேரை பார்த்துட்டேன். நான் உன்னையே நான் விட்டேன்னு தெரியாங்கடா. உனக்கு ஒண்ணும் கதைக்கா தெரியாது.
உதைத்தானே
உனக்கு சொல்லுங்க, எங்களை வீட்டுக்கெல்லாம் வெள்ளம் வந்து படிவரையும் வந்து எட்டி பார்த்தது நாங்க நாங்க வெட்டி கட்டி விட்டு தான் எங்களை வெள்ளங்களெல்லாம் வாங்கால போனோம்னு நீ சொல்லியிருக்கலாமடா. நீ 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 சேர்ந்து சொல்லி இருப்ப.
நான் ஒன்றும் கதை கேள, நான் ஒன்றும் கதை கேள.
நீ
என்ன கேட்டால் எங்கட பக்கம் நியாயம் இல்லை. நான் ஒன்றும் கதை கேள. நீங்கள் அநியாயம்.
உனக்கு சாப்பாட்டை நிப்பாட்டினா தான்டா சரி. நீ போய் வாங்க போன பாருடா போ. உனக்கு உனக்கு
அது போனால போன அது ஒரு கோலம் வந்து நான்.
போ போ உனக்கு அதான் சரி. உனக்கு இன்றைக்கு சாப்பாட்டை நிப்பாட்டினா தான் சரி போ. எங்களுக்கு யாரோ அண்டுறாங்களா, யாரோ போய் இதுக்கிடையில போய் டக்கண்டு அண்டினபடியே தான் எங்களுக்கு அவங்களுக்கு தெரியல,
There is God o.
இல்லாட்டி தந்திருப்பாங்க.
சின்ன தம்பி அண்ணா, சின்ன தம்பி அண்ணா,
ஓ அதை நீங்க சொல்லிப்பட்டு போனீங்களா? எங்களுக்கு நிவாரணம் இல்லையா, வெள்ள அழிவுக்கு இல்லையா மங்களுக்கு?
என்ன படிக்க அனுப்பினீங்கள்?
ஏன்?
அவன் என்ன வந்தவன் வந்து அங்க ஆக்களை கண்டுட்டு பொம்பளை பிள்ளைகள் நின்றதா வேலும் பதிக்கிறதானே.
ஓ
அப்ப அவன் வந்து பார்த்தான்.
ஓ
ஆள் பேரும் பதியல ஒன்றும் பதியல. அப்படியே சுத்தி முத்தி பார்த்துட்டு அப்படியே நிறைய காட்டி விட்டுது. என்ன பார்த்து ஒரு சிரிப்பு ஒன்று சிரிச்சார். அப்படியே ஆள் எஸ்கேப்.
அப்ப எங்களுக்கு இல்லையேன்னு சொல்லலையே.
அங்க ஒரு ஒன்றுமே இல்லையென்று சொல்லி இல்லையா, எல்லாருக்கும் எல்லாம் கொடுபடுது.
இவன் ஒரு கதையை போட்டுட்டு போறான்னு எங்களுக்கு வெளிநாட்டுக்காரன் இல்லையாமா.
சீ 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 சீ, அங்க அப்படி ஒன்றும் இல்லை.
அப்ப இப்ப போனாலும் எடுக்கலாம்.
ஓ தாராளமா கொடுக்கணும்.
அப்ப நான் உரப்பை எடுத்துட்டு போவோம் என்ன?
ஓமண்ண போங்க போல போங்க.
உதவளுக்கு சாப்பாட்டை நிப்பாட்டினா சரி.
<laughs>
வணக்கம் Vayadi அன்பு உறவுகளே,
எங்கட வீடியோ பாக்குற நீங்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு புது வீடியோல நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். பாய்.
பாய்.